சோ தியானம் அப்படின்னாலே என்ன பண்ற, நம்மளுக்கு பதினஞ்சாவது ஸ்லோகத்தை சொல்லி கொடுக்கிறார். இந்த ஆறாம் அத்தியாயத்துல பதினஞ்சாவது ஸ்லோகத்துல சொல்லி கொடுக்கிறார். தியானம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். தியானம் அப்படிங்கிறது ஆஹ் நித்திய மானசகா அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன பண்ணும்? தினசரி தியானம் பண்ணும். வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள், வீக்கெண்ட்ல பண்றதுக்கு பேர் தியானம் கிடையாது. இந்த மாதிரி அவர் என்ன பண்றாங்க, தினசரி உட்காந்து பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறார். இப்படி தினசரி பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தியானமே அவருக்கு நிறைய சித்திகளை கொடுக்க ஆரம்பிக்கிறார். தியானம் அப்படிங்கிறது யோக சித்திகளை கொடுக்க ஆரம்பிக்கிறது. நமக்கு சாஸ்திரத்துல எட்டு விதமான சித்திகள் சொல்லப்படுது, யோக சித்திகளை பத்தி சொல்லப்படுது. இந்த யோக சித்திகள் இருக்கா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இது இருந்துச்சுன்னா அவங்களை யோகின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க யோகா டீச்சரா இருக்கலாம். இந்த யோக சித்திகள் அவங்க கிட்ட இல்லைன்னா அவங்களுக்கே இன்னும் யோகம் தெரியல அப்படின்னு அர்த்தம். அவங்க யாருக்கு யோகா சொல்லி கொடுக்க போறாங்க? அது ராஜயோகமா இருந்தாலும் சரி, ஹட்டயோகமா இருந்தாலும் சரி, வாழ்வியல் கலையா இருந்தாலும் சரி, இல்ல ஆதி யோகமா இருந்தாலும் சரி, எந்த யோகமா இருந்தாலும் சரி, அது கோயம்புத்தூர்ல சொல்லி கொடுத்தாலும் சரி, இல்ல பெங்களூர்ல சொல்லி கொடுத்தாலும் சரி, இல்ல நியூயார்க்ல சொல்லி கொடுத்தாலும் சரி, எங்க சொல்லி கொடுத்தாலும், எந்த யோகியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலப்பா கட்டி கட்டிருந்தாலும், எவ்வளவு பெரிய தாடி வச்சிருந்தாலும் அவர் யோகி ஆக முடியாது இந்த யோக சித்திகள்லாம் இல்லை அப்படின்னா. ஏன்னா ஒருத்தர் யோகம் செய்ய ஆரம்பிச்சாருன்னா அவர் என்ன ஆகணும், இந்த யோக சித்திகள்லாம் வர ஆரம்பிக்குது. அஷ்டமகா சித்திகள் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டமகா சித்திகள் என்ன அப்படின்னா, முதல்ல அனிமா, ரொம்ப சின்னதா மாற முடியும். மகிமா, இந்த உலகத்தை விட ரொம்ப பெருசா மாற முடியும். லகிமா, ரொம்ப கணம், ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஒரு பஞ்சு மாதிரி மாறிட முடியும். கரிமா, இந்த உலகத்தை காட்டிலும் ரொம்ப கனமானவர்களா, ரொம்ப பலமானவர்களா மாறிட முடியும். பிராப்தி அப்படின்னா அவங்க எதை நினைச்சாலும் எதை ஆசைப்படுறாங்களோ அதை அவங்களுக்கு கிடைக்க முடியும். அஹ் பிராகம்ய பிராகாமிய அப்படின்னா அவங்களால எங்க விருப்பப்படுறாங்களோ அந்த இடத்துக்கு என்ன பண்ண முடியும், மனசுனாலேயே டிராவல் பண்ண முடியும். அவங்க வண்டியெல்லாம் எடுத்து ஏறி போற தேவையில்லை, பெரிய பெரிய புல்லட்லாம் ஓட்ட தேவையில்லை, இல்ல கார்ல போக தேவையில்லை, ஃபிளைட்ல போக தேவையில்லை. அதுக்கப்புறம் ஆஹ் ஈஷித்வ அப்படின்னா அவங்களால எல்லா பிரகிருதியை பஞ்சபூதங்களும் அவங்களால என்ன பண்ண முடியும், கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முடியும். வசித்வ அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நபரையும் அவங்க என்ன பண்ண முடியும், அவங்களால கண்ட்ரோல் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டமகா சித்திகளை பத்தி பேசுறார். இந்த அஷ்டமகா சித்திகளை காட்டிலும் இன்னும் ஒரு பத்து சித்திகள் இருக்குன்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுக்குது. அது அணு அணு உர்மிமித்வம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அணு உர்மிமித்வம் அப்படின்னா அவருக்கு பசி தாகமே எடுக்காது. அப்புறம் தூரஸ்ரவணன், எங்கேயோ உலகத்துல எந்த மூலையில நடந்தாலும் அந்த விஷயத்தை அவங்களால கேட்க முடியும். தூர தரிசனம், உலகத்துல எங்கேயோ நடக்கக்கூடிய விஷயத்தை அவங்களால பார்க்க முடியும். இதுதான் சஞ்சயன், இந்த இந்த யோக சித்தி தான் அவருக்கு இருக்கு சஞ்சயனுக்கு. அப்புறம் ஆஹ் மனோஜவக, மனசுடைய வேகத்தினால அவங்க என்ன பண்ண முடியும், ஆஹ் பயணம் பண்ண முடியும். காம ரூபி, காம ரூபி அப்படின்னா என்ன விருப்பம், என்ன ரூபத்துக்கு வேணுமோ அந்த ரூபத்தை அவங்க மாத்திக்க முடியும். அதுக்கப்புறம் பரகாய பிரவேசம், வேறவங்களுடைய உடம்புல என்ன பண்ண முடியும், உங்களால நுழைய முடியும். ஸ்வச்சதா மிருத்யு, ஸ்வ இச்சதா மிருத்யு அப்படின்னா அவங்க விருப்பப்படக்கூடிய நேரத்துல உயிரை விட முடியும். தேவ தேவானாம் சக கிரீடா அனுதர்சனம், தேவர்களுடைய பகவானுடைய தேவனுடைய லீலைகளை அவங்களால பார்க்க முடியுமா. யதா சங்கல்ப சம்சித்திஹி, அவங்க நினைச்சது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ண முடியும்? வெறும் நினைவுனாலேயே அதை அடைய முடியுமா? கடைசியில சொல்றாரு அக்ஞா பிரதிஹதா கதிஹி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் ஆக்ஞா பிரதிஹதா கதிஹி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க நினைச்ச நேரத்துல என்ன பண்ண முடியும்? அவங்களுடைய கதியை அவங்க நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்தியும் சொல்றாரு. இப்படிப்பட்ட யோக சித்திகள் அடைகிறாங்களா சொல்லி முடிச்சுட்டு சொல்றாரு, இந்த யோகிகள் எப்படி சாப்பிடுறாங்க அப்படிங்கிற விஷயம் அடுத்தது கொண்டு வர்றார். எப்படி சாப்பிடுறாங்க? அதிகமாகவும் சாப்பிடுவது கிடையாது, குறைவாகவும் சாப்பிடுறது கிடையாது. அதிகமா வேலை பண்றது கிடையாது, குறைவாகவும் வேலை பண்றது கிடையாது. அதிகமா தூங்குறதும் கிடையாது, குறைவா தூங்குறதும் கிடையாது. எல்லாமே எப்படி இருக்கணுமா? பேலன்ஸ்டா இருக்கணுமா? யூஎஸ்ல வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடந்தது. எப்படி வந்து சுகர் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடந்தது. எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அங்க வந்து கான்ஃபரன்ஸ்ல பேச ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு டாக்டர், ரொம்ப ரொம்ப பிரசித்தமான ஒரு டாக்டர் என்ன பண்றாருன்னா இந்த ஸ்லோகத்தை தான் சொல்றாரு. என்ன ஸ்லோகத்தை சொல்றாரு அப்படின்னா இந்த பதினேழாவது ஸ்லோகத்தை பத்தி தான் பேசுறாரு அவர். அவர் சொல்றாரு, இந்தியாவுல உங்களுக்கு இந்த நல்ல ஒரு வழிமுறை இருக்கு, நீங்க ஏன் பின்பற்றுறது கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு. யுக்தாகார விஹாரஸ்ச யுக்த சேச்சஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹாஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா யுக்தாகார அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீங்க சமமா செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உண்ணுதல், தூக்கம், நம்முடைய வேலை, நம்முடைய எல்லாத்தையும் என்ன பண்ணணும், சமத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா துக்கதாக, இது உங்களுக்கு துக்கத்தை எல்லாம் போக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படியாக அந்த யோகி என்ன பண்றான் அப்படின்னா எல்லாத்தையும் பேலன்ஸ்டா செய்ய ஆரம்பிக்கிறான். செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா அவனுடைய அந்தராத்மா, அவனுடைய அந்த பிரவேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செயல்பாடும் கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிக்கும். ஆசை அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஆத்மாவில் மட்டுமே அவன் என்ன பண்றான், நிலை பெற ஆரம்பிக்கிறான். அந்த மாதிரி சமயத்துல ஒரு காற்றில்லாத தீபம் எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்குமோ அது போல என்ன ஆகுது, அவனுடைய ஆத்மாவானது ஒரே விஷயத்தை பத்தி என்ன பண்ணுது, தியானம் பண்ண ஆரம்பிக்குது.